வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ramji. கன்னி Vazhipadu அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப உத்தமமான விஷயம். நம்ம நிறைய பேர் கன்னி பூஜை அப்படிங்கிறத நம்ம செய்யறதே இல்லை. நம்ம வீட்டில் இறந்து விட்ட, சுமங்கலியாக இறந்து விட்ட பெண்களை நாம வணங்கணும், அதை நம்ம வணங்க தவறிடுறோம். அதே போல சிறுமியாக கன்னியை கழியாத ஒரு பெண் இறந்துடுறாங்க அப்படின்னாக்க அவங்க தான் நம்ம வீட்டுக்கு ஒரு தெய்வமாக இருந்து காத்தருள்பவர்கள். அவர்களை நாம வணங்குறோம்னா அதுவும் இல்லை. அதே போல சப்த கன்னியர் அப்படின்னு 7 கன்னியர் இருக்காங்க, 7 கன்னிமார் இருக்காங்க. அந்த சப்த கன்னிமார் வழிபாடு செய்யறதுங்கிறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். நாம வீட்டில் கன்னியாக இறந்து விட்டவர்களை வழிபடணும், நம்ம விட்டுட்டோம், அதை தொடர்ந்து செய்யணும். அதே போல வீட்டில் சுமங்கலியாக மஞ்சள் குங்குமத்தோட இறந்து போனவர்களையும் நாம ஆராதனை செய்யணும், அதையும் நாம செய்ய தவறிடும். கல்யாணமே ஆகாமல் 50-60 வயது ஆகி கல்யாணமே ஆகாமல் இறந்து விடுறவங்களையும் கூட, இறந்து விட்டவர்களையும் கூட நாம வழிபாடு செய்யணும். அவர்களுடைய ஆத்மா பரிகாரமாக நாம அவர்களை பூஜித்து வணங்குறோம். அதே போல சப்த கன்னியர், சப்த மாதாக்கள் அப்படின்னு நம்ம தஞ்சாவூர் பக்கத்துல சப்த மங்கையரும் வழிபட்ட ஸ்தலங்களே இருக்கு, சப்தஸ்தான ஸ்தலங்களே இருக்கு. 7 மங்கையரும் வழிபட்டது. அந்த சப்த மங்கையர்ல ரொம்ப முக்கியமானவர்கள் தான் Vaaraghi அப்படின்னு நாம பூஜை பண்ணிட்டு இருக்கிறோம். Vaaraghi யை வைத்துக்கொண்டு நாம எப்பெல்லாம் பூஜை செய்கிறோமோ அப்ப நமக்கு நற்பலன்கள் கிடைத்தே தீரும். Vaaraghi வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். Vaaraghi யை ஒவ்வொரு Panchami திதியிலையும், Valarpirai யில Panchami திதியில நாம Vaaraghi யை நினைத்து வழிபடுவது நல்லது. Vaaraghi பீஜ மந்திரம் சொல்லி வழிபடலாம். அல்லது Vaaraghi க்கு செவ்வரளி மலர்கள் சார்த்தி Vaaraghi க்கு Kizhangu அல்லது Mittai ஏதாவது நைவேத்தியம் செய்து வழிபட்டு அந்த கிழங்கை அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு வழங்கலாம். சாக்லேட்டையும் அதே போல அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு அந்த மிட்டாயை இனிப்பை அப்படின்னு வழங்கலாம். Vaaraghi மூல மந்திரம் சொல்லி யார் ஒருத்தர் ஜபம் செய்து தொடர்ந்து பூஜைகள் செஞ்சிட்டு இருக்காங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில இன்னல்கள் அப்படிங்கிறது இருக்காது. முக்கியமா எதிர்ப்புகள், தடைகள் அப்படிங்கிறது அறவே இருக்காது. இது ரொம்ப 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 கண்கூடான ஒரு விஷயம். Vaaraghi பூஜையை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்கள். வீட்டில் ஒரு Vaaraghi படத்தை வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. Vaaraghi யை தாராளமாக இல்லத்தில் வைத்து வழிபடலாம். அதே போல Vaaraghi யை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் Vaaraghi க்குன்னு தீபாராதனை காட்டி தனியாக நெய்வேத்தியம் செய்து நாம வேண்டிக் கொள்வது நல்ல நல்ல பலன்களை எல்லாம் தந்தருளக்கூடியது. அதே போல உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட கேளுங்க, அதாவது ஊர்ல இருக்கிற பெரியவங்கள்ட்ட கேளுங்க, இந்த மாதிரி நாம நம்ம வீட்டில் இப்படி கன்னியாக இறந்து விட்ட குழந்தைகள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேளுங்க. அவங்களுக்கு நாம பூஜை செய்து படையலிட்டு அந்த ஒரு சின்ன குழந்தை ஒரு 8 வயதோ 10 வயதுலையோ அப்படி இறந்துட்டாங்கனாக்கா அந்த சிறுமிக்கு நாம படையலிட்டு அந்த குழந்தைக்கு உண்டான மருதாணிலேருந்து வளையல்லேருந்து ரிப்பன்லேருந்து கண்ணை ஸ்டிக்கர் பொட்டுலேருந்து குங்குமத்துலேருந்து மஞ்சள்லேருந்து ஒரு சின்னதாக பட்டு பாவாடை, பட்டு பாவாடைனா பட்டு பாவாடையே இல்லை, பட்டு பாவாடை மாதிரி இருக்கிற ஒரு பாவாடையை யாருக்காவது வாங்கி சிறுமிக்கு நம்ம வழங்குறதுங்கிறது நமக்கு உண்டான பரிகாரங்களில் முக்கியமான ஒரு பரிகாரம். அது இதுவரைக்கும் நாம் அவங்கள செஞ்சிருக்கோமா, வழிபாடு செய்திருக்கோமா, பூஜை பண்ணியிருக்கோமா அப்படின்ற குழப்பங்கள்லாம் நமக்கு இருக்கலாம். நமக்கு நம்ம எங்கள் குடும்பத்தில் அப்படி யாரேனும் ஒருவர் இருந்தால் அந்த சிறுமியை நாங்கள் தெய்வமாக நினைத்து வணங்குகிறோம் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் யாரேனும் ஒரு சுமங்கலி இறந்துட்டாங்களா என்னன்றது எங்களுக்கு தெரியல, அப்படி சுமங்கலி ஸ்தானத்திலேயே பிராணன் போயிடுத்து அப்படின்னாக்க அவர்களை நினைத்து நாங்கள் பூஜை செய்கிறோம் அப்படின்னு நாம பிரார்த்தனை செய்து யாருக்காவது ஒரு சுமங்கலிக்கு நாம புடவை, ரவிக்கை, ஜாக்கெட் அது மாதிரி வச்சு தர்றதுங்கிறது நம்மளுடைய தோஷங்களை போர்க்கக்கூடியது. இந்த பிறவிக்கான பலன்கள் கணக்கு கூடிட்டே இருக்கும். நம்ம எவ்வளவு நரகத்தனமான வேலைகள் கெட்டதுகள் செய்திருந்தாலும் கூட அதிலிருந்து கடவுள் நம்மளை ரட்சிக்கிறதுக்கும் கடவுள் நமக்கு அனுகிரகிக்கிறதுக்குமான விஷயங்களாக புண்ணிய கணக்குகள் சேரும். அந்த புண்ணிய கணக்குகள் சேர்வதற்கான விஷயங்கள் தான் பிரார்த்தனைகள், வழிபாடுகள், சடங்குகள், சாங்கியங்கள். அதனால Sapthakanni வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீட்டில் இறந்துவிட்ட கன்னியரை பூஜிப்பது முக்கியம். வீட்டில் சுமங்கலியாக இறந்தவர்களை பூஜிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். Vaaraghi தேவியை மனதார கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள். Vaaraghi நமக்கு உண்டான அத்தனை வரங்களையும் தந்து காக்கக்கூடியவள். உங்களுக்கு நிலம், மனை, வீடு தொடர்பான சிக்கல்கள் இருந்தாலும் கூட வாராகிட்ட உங்க கோரிக்கையை வைங்க. Vaaraghi அதை வளப்படுத்தி தருவாள், பலப்படுத்தி தருவாள், பலமாகவே உடன் இருப்பாள், பக்க பலமாகவே உடன் இருப்பாள். வணக்கம்.